ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவெல்லாம் தலையெழுத்தையே மாற்றும் கீழக்கொருக்கை பிரம்மஞான புரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். கும்பகோணம் அருகே அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான தலம்னு சொன்னால் அது இதுதான். அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மதேவருக்கு அவிட்ட நட்சத்திரத்தன்று ஞானம் கிடைத்த தலம் இதுவாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதா. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திரத்தன்று அல்லது ஆவணி வந்து அவிட்டத்தன்று இங்கு வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபட்டால் தலையெழுத்தையே மாறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறதா. அதாவது இங்கு சிவனுக்கும் அம்மனுக்கும் எதிரே உள்ள இரண்டு நந்திகளும் ஒரே மண்டபத்தில் அமைந்திருப்பது மிகவும் அபூர்வமான காட்சியாகுமா. அதாவது தவறுதலாக ஒரு பெண்ணின் ஆடை பட்டத்திற்காக தன் கைகளையே வெட்டி கொண்ட கோரக்க சித்தர் இந்த தல இறைவனை வணங்கி மீண்டும் கைகளை பெற்றாராம். கொக்கை கையற்ற நிலை, அதாவது இதுவே வந்து மருவி கொருக்கையானது. வேண்டுதலும் நேர்த்திக்கடனும் பார்த்தீங்கன்னா கல்வி செல்வம், அதாவது குழந்தைகளின் கல்வி அறிவு வந்து வளரவும் ஞானம் சக்தி பெருகவும் மன உளைச்சல் நீங்கவும் இங்கு பிரார்த்தனை செய்வது சிறப்பாம். மற்றது முந்திரி பருப்பு மற்றது நிலக்கடலையை வந்து மாலையாக கட்டி இங்குள்ள இரட்டை நந்திக்கு அணிவித்தாலே நினைத்த காரியம் அப்படியே கைகூடும்னு சொல்லப்படுகிறது. திருமண தடை நீங்கவும் குடும்ப ஒற்றுமை பெருகவும் பக்தர்கள் வந்து திரளாக வந்து வழிபடுறாங்களாம். கும்பகோணத்துல இருந்து பட்டீஸ்வரம் செல்லும் வழியில தான் இந்த கோயில் அமைந்திருக்கிறதா. இந்த ஆன்மீக தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன்பெற உதவுங்கள்னு சொல்லி கூறிக்கொண்டோம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.